வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Amara Raja Energy and Mobility. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவனுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவனுடைய Q4 ரிலேட்டடான பிஸ்னஸ் சம்மரி நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாகவும் 2024-25ஓட பிஸ்னஸ் சம்மரியாகவும் இது கம்பைன் ஆயிருக்கும். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸில் வந்து எந்த செக்மெண்ட்டில் நல்ல க்ரோத் இருக்குன்னா, லெட் ஆசிட் பேட்டரி பிஸ்னஸ் வந்து க்ரோத் வந்து 4% இருக்குது. இது வந்து டொமஸ்டிக் டிமாண்டு தான் ஜாஸ்தியாக கவர் ஆயிருக்கு. அதில் வந்து டெலிகாம் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸை வந்து தவிர்த்துட்டு 4% டொமஸ்டிக்கில் மாத்திரம் க்ரோத் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா டொமஸ்டிக் ஆஃப்டர் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. OEM for two wheelers பார்த்தோம்னா 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் டூ வீலர்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னாக்க 13% வந்து இது வந்து ஒரு அப்சைடு இருக்கு. எக்ஸ்போர்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா 10% வந்து குறைஞ்சு போயிருக்கு. இந்த வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆனுவலைஸ்டாக நம்ம போய் பேசும்போது அது வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் யூபிஎஸ் அண்ட் டேட்டா சென்டருடைய செக்மெண்ட் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இவங்களுக்கு வந்து நியூ ENERGY பிஸ்னஸ் பார்த்தோம்னா லித்தியம் பேட்டரியோட ரெவின்யூ வந்து 35% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து Q4ல. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது இது ஃப்ளாட் ஆயிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனை பற்றி பார்க்கும்போது ஒரு 1200 கோடி ரூபா கேபெக்ஸ் வந்து செலவு பண்ணுறாங்க. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுக்காகனா லெட் ஆசிட் எக்ஸ்பேன்ஷன், அதே சமயத்தில் நியூ டியூப்லர் பேட்டரியோட பிளான்ட்டு, அதுக்கப்புறம் ரீசைக்ளிங் பேட்டரி இந்த இதுக்கும், அதே மாதிரி நியூ எனர்ஜிக்கு அந்த லித்தியம் பேட்டரிக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது எல்லாத்துக்குமே வந்து பில்ட் பண்ணுறதுக்கும் இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனுக்கும் இவங்க வந்து முதலீடு கொண்டு போயிருக்கிறாங்க. இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் இனிஷியேட்டிவாக நம்ம பார்க்குறது நியூ ஜியாகிரபிக் என்ட்ரி எடுக்கிறாங்க, யூரோப்பில் வந்து என்ட்ரி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரீசைக்ளிங் பிளான்ட் வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி கமிஷன் பண்ணுறாங்க, அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான கமிஷன் பண்ணுறாங்கிறது முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் இனிஷியேட்டிவாக நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ரெட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1191ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 976 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலை நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.13ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
அடுத்ததா ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க இந்த அனாலிசிஸ்ட் வந்து ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து பார்க்குறாங்க. 10% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது 2027 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு அப்சைட் ஸ்லோப்பாக தான் கிடைக்குது. அதே சமயத்தில் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது 3 வருஷம், இந்த கடந்த 3 வருஷத்துல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து மீட் ஆகாம ஃபெயில் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்ப இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல ஃபெயில் ஆகுறதுக்கான சான்சஸும் நிறைய இருக்கு அப்படிங்கிறது தான் இதோடைய பார்வையா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு 5% குரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல நம்ம பேலன்ஸ் ஷீட்ல பார்க்கும்போது டோட்டல் அசெட் 13.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 8.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 1.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 9.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 7.35% இருக்கு. இது மாடரேட்லி ஹை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இபிஎஸ் பார்த்தோம்னா 51.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும், அதாவது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 50 பைசா தான் கூட, கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிற சூழல் நம்ம வந்து பார்க்கக்கூடிய சூழல்ல இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல குவார்டர்லி ரிசல்ட் இவன் எந்த சைடு கொண்டு போறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது ஃபிளாட் ஆகுதா, டிக்ரீஸ் ஆகுதா, இன்க்ரீஸ் ஆகுதாங்கிறத நம்ம கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு ஃபிளாட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 29.7% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 4.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q கம்பேரிசன்ல ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 130 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஆல்மோஸ்ட் 50%, ஆல்மோஸ்ட் 45% ஓரளவுக்கு நெருக்கி சொன்னோம்னா 45% குறைஞ்சு போய் 8.8 அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் உடைய லெவல் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 51.6ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா கம்மியாகுது. அப்ப இந்த இடத்துல இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டா டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா அது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட் குவார்டர்ல அவன் எப்படி கொண்டு போறாங்கிறத தான் பார்க்கணும். ஏன் இது ட்ரெண்டா ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் குவார்டர்ல பார்த்தோம்னா 53 இருந்திருக்கு, அதுக்கு அடுத்து 55 வந்திருக்கு. ப்ரீவியஸ் அதாவது ஜூன் குவார்டர்லயும் சரி செப்டம்பர் குவார்டர்லயும் 53 53ன்னு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் குவார்டர்ல 55ன்னு எடுத்திருக்கிறாங்க. இப்ப மார்ச் குவார்டர்ல 51ன்னு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்தது ஒரு நடுவில் இப்போ குறைஞ்சிருக்கு. இது ட்ரெண்டா செட் ஆயிருக்குன்னா அடுத்த குவார்டர்ல தான் நம்ம அந்த கன்ஃபர்மேஷன்ஸ் எடுக்க முடியும். அதனால இது கொஞ்சம் சைடு வேஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.19% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.11% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இது கொஞ்சம் சிக்னிஃபிகண்டா நோட்டிஃபை பண்ணக்கூடிய பர்சன்டேஜ் தான். இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது book value 403, fair price 484, current price 974, fair price current ப்ரைஸோட ratio 1.4. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோங்கிறது நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசம்ஷன்ஸ்னா 1, 1.5, 2.5 இந்த வேல்யூஸ் நம்ம வச்சிருப்போம். இது எல்லாமே அசம்ஷன் தான், அசியூம்டு வேல்யூ தான். இப்போ இவன் 1.5 நெருக்கி வந்திருக்கிறான். ஆக்சுவலாக 1.5 டச் பண்ணிட்டு தான் கீழே ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இவன் 1.5 மேலே உடச்சு 2.5 நோக்கி போகணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இங்க பார்த்த மாதிரி இபிஎஸ் வந்து டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகணும். இப்ப இங்க வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டாவும் மாறல, இன்க்ரீஸ் ட்ரெண்டாவும் மாறல. இது மேலேயும் கீழேயும் ஜிக்ஸாக்கா போயிட்டு இருக்கு. ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸ்டாக்னேட்டட்னு கூட சொல்ல முடியாது, மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கு. அதனால ஒரு கன்ஃபியூஸ்டு வேக் சுச்சுவேஷன். அதனால மேலேயும் உடைக்காம கீழே கரெக்ஷனும் எடுக்காம இப்படியே ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டை கொடுத்துட்டு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சப்போஸ் இவன் மேலே 1.5 அப்படின்னு சொன்னா அதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்னதுன்னா 1026. அப்ப இவன் வந்து கீழே அப்ப எவ்வளவு தூரத்துக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்ச் 973. அப்ப 973க்கும் 1026 இல்லாட்டி நம்மளுடைய கால்குலேஷன்ல 1092 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு இவன் அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் மேல கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா, அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க 1141 உடைச்சான்னா அப்சைட் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். இதை நம்ம இந்த செக்ஷன்ல இப்போதைக்கு இதை புரிதலுக்குள்ள வச்சுக்கோ. ஏன்னா நம்ம இதை பார்க்கும்போதே இது side ways confused situation side வேஸ்க்குள்ள இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள இருக்கிறதா நான் இப்பவே இந்த ப்ரைஸ் ரேஞ்சை பேசினேன். இப்போ நம்மளுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்ப்போம். ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. அதனால தான் பெரிய லெவலில் கரெக்டிவ் ட்ரெண்டு லீடு எடுக்காம சைடு வேஸ்ல கன்ஃபியூஷனாக சுத்திட்டு இருக்கு. சரி, இந்த கன்ஃபியூஷன் இங்கே மாத்திரம் தான் இருக்கா அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம்ல அதை அனலைஸ் பண்ணும்போது அங்கேயும் ஒரு நமக்கு ஒரு வேகா கிடைக்குது. கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 51.60, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 12.90. இது நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு 70 பைசா கம்மி. அப்ப இந்த சைடு வந்து மேலே உடைக்காது, கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்கணும். அதே மாதிரி Q3 Q4 compare பண்ணும்போது Q4 வந்து ஒரு 40, 46, 40ல 45% கம்மியா இருக்கு Q3 compare பண்ணும்போது. அப்ப மேலே உடைக்கல, கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்கணும். அதே சமயத்துல நம்ம கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்கலாமா வேண்டாமாங்கும் போது Q4 result பார்த்தோம்னா ஒரு 46% ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. Q4 காட்டிலும் நம்ம வந்து எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னாக்கா ஒரு 40% 45% கூட இருக்கு. அப்ப இது எல்லாமே ஒரே ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுனால இவன் வந்து ஒரு ஷார்ட்டர் ரேஞ்சுக்குள்ள இவன் வந்து ஒரு சைட்வேஸ் போறதுக்கு மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸை பார்க்கும்போது இவன் இந்த இடத்துல ஆவரேஜை மாத்திரம் எடுத்தாலே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துடுறாங்கிறத வச்சுக்கோ, கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். சரி, அந்த மாதிரியான சூழல்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் இதோட டிடிஎம் இதோட ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்மளுடைய இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா 973ல இருந்து 1369ங்கிற இந்த ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். 1141ங்கிறது மிட் பாயிண்ட். இப்ப இவன் 973ல இருந்து 1092ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. 973க்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 850ல இருந்து 800 வரைக்குமான ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து அங்க மார்க் பண்ணியிருப்போம். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த இடத்துல நான் ரெண்டு கோடு போட்டேன். இதுதான் இந்த மார்ச் மாசத்துக்கான ரேஞ்சு. இந்த ரேஞ்சை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா அவன் மேலே உடைக்கணும்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு, கீழே வரணும் அப்படின்னு சொன்னா இப்போ இருக்கக்கூடிய மாதிரியே இவன் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணினான்னா கீழே வந்து இது வந்து 830 ரேஞ்சு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு கீழே கரெக்ஷன் எடுக்கிறானாக்கா அவனுடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதல் கூட எடுத்துக்குவோம். இந்த ரேஞ்சில் இதுக்கு ஒரு மிட் பாயிண்ட் தேவை. அந்த மிட் பாயிண்டோட மேலே சுற்றுறானா இல்லாட்டி மிட் பாயிண்ட்டுக்கு கீழே சுற்றுறானாங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்க்குறோம். S2ல இருந்து R1 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். சப்போஸ் நல்ல ரிசல்ட் எடுத்தான்னா மேலே ஆனுவலைஸ்டாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பேஸ் பண்ணி இப்போதைக்கு நம்ம வந்து என்ன இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம பார்ப்போம். இப்போ S2 730லேருந்து 757, S1 1001லேருந்து 1035. ஸோ இப்போ இந்த ரேஞ்சு தான் இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்சு. இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு வந்து இவன் டிக்ரீஸ் ட்ரெண்டை இது வந்து கண்டினியூ பண்ணினா அப்படின்னு சொன்னால் S2 வரைக்கும் கூட சப்போர்ட் அடித்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் புவராக பெர்ஃபார்ம் பண்ணான்னா நமக்கு வந்து இது வந்து கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவுக்கு வந்து 1 அப்படிங்கிற 680 அந்த ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இந்த ரேஞ்சை உடைச்சு இந்த ரேஞ்சை நம்ம பார்த்துட்டோம். இப்போ பிபியோட ஜோன்ங்கிறது பிபியோட பாட்டம் 1159லேருந்து 1196, பிபி 1332லேருந்து 1373, பிபியோட டாப் 1522லேருந்து 1567. அதிரி புதிரியா ரிசல்ட் எடுத்தான்னா R1 எதிர்பார்க்கலாம் 1729லேருந்து 1778. இது ஆனுவலைஸ்டாக தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த ரேஞ்ச் அவன் உடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அவன் இபிஎஸ்க்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொடுக்கணும். சரி, உடைச்சான்னா என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இவன் பிபி பாட்டமையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணானா பிபி பாட்டமை கடந்து பிபி வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எதிர்பார்க்கலாம். நல்லா உடைச்சு, அதாவது உடைக்கணும்னா அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லா ஒரு நல்ல பொசிஷன்ல கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அவன் பிபி வரைக்கும் நெக்ஸ்ட் குவார்டர் எதிர்பார்க்கலாம். இல்லை புவரா பெர்ஃபார்ம் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோக்கு எவ்வளோ புவரா பெர்ஃபார்ம் பண்றான்னா அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு S1 வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
S2 and S3க்கு போகுதாங்கிறத அப்புறம் பார்ப்போம். S2 வரைக்குமான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.